தொடர்ந்து வெற்றிகரமான பாதையில் தற்போது ராக்கெட் வந்து சென்று கொண்டிருக்கிறது. GSLV Mark 3 F16 தற்போது சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். சார், இப்போ இந்த சவால்கள் என்ன சார்? இப்போ இவ்வளோ பெரிய ஆண்டனா ஃபர்ஸ்ட் டைம் வந்து வேர்ல்டுலேயே வந்து இந்தியாவும் நாசாவும் இதில் ஈடுபடுறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய சவால்கள் என்ன? இப்போ நம்ம கோர் ஸ்டேஜும் பூஸ்டர் ஸ்டேஜும் முடிச்சிட்டோம், இன்னும் செகண்ட் ஸ்டேஜ் அப்புறம் தேர்ட் ஸ்டேஜ் இருக்குது. என்னென்ன சவால்கள் இருக்குது சார் இதில்?
ஸோ இன்னும் ஒரு 10 நிமிடங்கள்ல வந்து அதனுடைய இறுதி இலக்கு, அதாவது இன்றைக்கு நடைபெற வேண்டிய இறுதி இலக்கை அடைஞ்சிரும். இது இப்போ நம்ம பார்க்குறோம். அதாவது அதனுடைய ஃபோர்த் ஸ்டேஜ் வந்து ஆக்டிவ் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்துல பிளேஸ் பண்ணிடுவாங்க ஆர்பிட்ல. இது வந்து ஒரு நீண்ட பயணத்தினுடைய தொடக்கம் தான். இன்னும் ஒரு அடுத்த ஒரு 8 நாட்கள் வந்து இந்த செயற்கைக்கோளினுடைய நிலையை கட்டுப்படுத்துவது என்பது போன்ற விஷயங்களை வந்து செயல்படுத்துவாங்க. இப்போ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா விண்கலம் வந்து 150 கிலோமீட்டர், பூமியிலிருந்து 150 கிலோமீட்டர் உயரத்துல போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்துல அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நடக்கும். அதான் நம்ம இப்போ திரையில பார்த்தோம். முதல் 10 நாட்கள் இந்த செயற்கைக்கோளை நிலைநிறுத்துவது போன்ற விஷயங்களை வந்து செய்வாங்க. இங்க நம்ம பாக்குறதுல பாத்தீங்கன்னா அந்த 2 கோட்டு மேல நீங்க ஒரு பிளிங்க் பாக்குற மாதிரி பாப்பீங்க. அது வந்து அந்த விண்கலம் மிகச் சரியாக துல்லியமாக செயல்படுகிறது என்பதை காட்டுது இது வரைக்கும் போனதுல. அந்த 10 நாளைக்கு பிறகு அடுத்த 8 நாள், அதாவது வந்து இன்றையிலிருந்து 18வது நாள் கழித்த பிறகுதான் அந்த ஆண்டனா வந்து திறக்கப்படும். இப்ப நம்ம கொடைய மடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, பையில எடுத்து போது மடிச்சு எடுத்து போறோம் இல்லையா, அது மாதிரி இப்போ வந்து அந்த ஆண்டனா வந்து மடிக்கப்பட்டிருக்கு. 12 மீட்டர் அப்படியே எடுத்துட்டு போக முடியாது. அந்த ஆண்டனாவை வந்து தூக்கி பிடிக்கிறதுக்கு ஒரு கை மாதிரி இருக்கு. அதனால முதல்ல அந்த கை விரியும், அந்த கை விரிஞ்சு தேவையான அளவுக்கு உயரத்துக்கு போகும். அதுக்கப்புறம் தான் அந்த ஆண்டனா விரியும். இவைகள் செய்ய 8 நாட்கள் எடுக்கும். ஸோ 10வது நாள்ல இருந்து 18வது நாள் வரை மெல்ல மெல்ல இந்த பணியை செய்வாங்க. அதுக்கு பிறகு பல்வேறு பரிசோதனைகளுக்கு பிறகு 90 நாள் கழிச்சு தான் உண்மையான பயனுக்கு வரும். ஏன் நிறைய பேர் வந்து ஏன் இவ்வளவு நாள் எடுக்குது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்ப நம்ம விண்ல இருந்து வந்து ஒரு மைக்ரோவேவ் அனுப்புறோம், அது பட்டு தெரிக்குது. அது இதுதான் நம்ம ஒரு அனுமானத்துக்கு தானே வரும். அதுதான் அப்படிங்க நம்ம உறுதிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணோம்னா, ஏற்கனவே தெரிஞ்ச நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்கிற ஒரு இடத்துல அந்த மைக்ரோவேவ் அமைச்சு எடுத்து பார்ப்பாங்க. ஸோ அந்த மைக்ரோவேவ்ல இருந்து படத்துல இருந்து நம்ம கிடைக்கிற தகவலும் உண்மையிலேயே அங்க இருக்கிற தகவலும் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ல வந்து என்னென்ன சரி செய்யணும், பிழை நீக்கணும் எல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் செஞ்ச பிறகுதான் பயனுக்கு கொண்டு வருவாங்க. இதுக்கு வந்து 90 நாட்கள் எடுக்கும். அதாவது இந்த ஏவின பிறகு 3 மாதங்கள் இந்த விண்கலத்தினுடைய தயாரிப்பு பணியில ஈடுபடுவாங்க. அதுக்கு பிறகு இது வந்து செயலுக்கு.
இப்போ நம்ம இஸ்ரோ வந்து தொடர்ச்சியாக இதை முழுமையாக கண்காணித்து இதற்கான பணிகளை ஈடுபட்டோம். இதே அளவுக்கான ஃபோக்கஸ் அப்படிங்கிறது நாசாவிலையும் இருக்குமா? ஏன்னா இப்போ இது முழுக்க முழுக்க 2 பேரும் வந்து ஒப்புதலோடு செய்யக்கூடிய ஒரு 8 வருஷ கால பணிகள். ஸோ நாசாவினுடைய பார்வை எப்படி இருக்குது? அவங்க இதில் எப்படி இதனுடைய அப்டேஷன் பார்த்துட்டு இருப்பாங்க?
இதுல வெவ்வேறு கட்டங்கள் வந்து வெவ்வேறு நிறுவனங்களை சார்ந்தது. இப்போ உதாரணமா ஏவறை இந்த கட்டம் வந்து இஸ்ரோவை சார்ந்தது. அந்த விண்கலத்தை ஒட்டுமொத்தமாக கட்டுவர வேலை வந்து இஸ்ரோவை சார்ந்தது. அதுல பகுதி பகுதிகள் வந்து நாசா போன்றவைகள் வந்து செஞ்சிருக்காங்க.
की यात्रा लगभग 850 सेकंड
அதே மாதிரி வந்து விண்வெளியில நிலைநிறுத்தின பிறகு இஸ்ரோ தான் லான்ச் பண்ணது அப்படிங்கிறதுனால வந்து இஸ்ரோ தான் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த விண்கலத்தை வந்து அதனுடைய பாதையில நிறுத்துவது போன்ற விஷயங்களை வந்து சரி செய்வது வந்து இஸ்ரோ தான் செஞ்சுட்டு இருக்கும்.
इस दौरान आपको उपग्रह के बारे में जानकारियाँ सिंथेटिक रडार में NISAR कहते हैं वैज्ञानिकों को प्राकृतिक खतरों, विनाशकारी घटनाओं जैसे भूकंप, ज्वालामुखी विस्फोट और भूस्खलन जैसी प्राकृतिक घटनाओं को बेहतर के लिए मदद।
பட் ஆனா அதுல இருந்து வரக்கூடிய தகவல்களை எந்த டைரக்ஷன்ல பார்க்கணும், எங்க பார்க்கணும், அந்த மாதிரியான போன்ற விஷயங்களுக்கு வந்து இஸ்ரோவும் நாசாவும் வந்து ஒரு இது அரேஞ்ச்மெண்ட் வச்சிருப்பாங்க. அந்த அடிப்படையில நடைபெறும்.
उपग्रह की क्षमता के कारण वज्रपात और बाढ़ जैसी खतरों
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 18 நாட்களுக்கு பிறகுதான் இந்த அம்பர்லா, ஐ மீன் அந்த ரேடார் வந்து ஓப்பன் ஆகும்னு
ஆமா,
दौरान उपग्रह
சொல்லியிருக்கிறீங்க. அப்படி
10வது நாள்ல இருந்து அதனுடைய மெல்ல மெல்ல ஒவ்வொரு படி துவங்கும்.
सक्षम होता है। इससे तत्काल प्रतिक्रिया समुदायों को मदद मिलेगी।
18 நாட்களுக்கு பிறகுதான், 8 நாட்களுக்கு பிறகுதான் அது வந்து விரியும்.
அதுலேயுமே காம்ப்ளிகேஷன் இருக்குமா? ஏன்னா இப்போ அனுப்பும் பொழுதே அந்த 747 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நிறுத்திட்டு தான் அதுக்கப்புறம் அந்த ஓப்பன் பண்ணுறத பணிகள் தொடங்குமா?
यह बर्फी चादर, ग्लेशियर, परिवर्तन जैसे वैश्विक पृथ्वी अवलोकन प्रदान करेगा।
ஆமா, அதுக்குதான் வந்து முதல் 10 நாட்கள். அந்த முதல் 10 நாட்கள் வந்து நமக்கு தேவையான ஒரு கோணத்துல பூமியை சுத்துற மாதிரியான நம்ம எதிர்பார்க்கிற அளவுல உயரத்துல எதிர்பார்க்கிற ஒரு பாராமீட்டர்ல வந்து பூமியை சுத்துவதை வந்து செய்யணும்.
की कटाई, नमी तथा से की हुई जमीन अवलोकन। यह एक हाइब्रिड मिशन है। नियमों के बारे में वैज्ञानिक जानकारी प्रदान करेगा।
அதுக்குதான் முதல் 10 நாட்கள். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பூமியினுடைய வட துருவம் இருக்கு இல்லையா, தென் துருவம் இருக்கு இல்லையா?
सभी वैज्ञानिक लगभग 1700
ஸோ அந்த வட துருவத்திலிருந்து தென் துருவம், திரும்பி தென் துருவத்திலிருந்து வட துருவம், அப்படி அந்த செயற்கைக்கோள் சுத்துறோம்.
चुके हैं तथा सहयोग से इस महत्वाकांक्षी मिशन में व्यापक लक्ष्य तक पहुंचा रहे हैं।
அப்படி சுத்துற பாதையில அது வந்து வைக்கணும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஆங்கிள் டில்டா இருக்கணும். கரெக்டா துருவத்துல இருக்கிறாரு, துருவத்திலிருந்து சுமார் 1-2 டிகிரி சாய்வாக இருக்கணும்.
NISAR or NASA ISRO Synthetic Aperture Radar is a remarkable milestone in US
அந்த சாய்வுல அதை வந்து சுத்த வைக்கணும். நம்ம சொன்ன அந்த குறிப்பிட்ட உயரத்துல வைக்கணும். அந்த உயரத்துல கூடுதல் குறைவு இருந்ததுன்னா என்ன ஆகும்னா, நம்ம 12 நாளைக்கு ஒரு தடவை படம் பிடிக்கும் அப்படிலாம் சொன்னோம் இல்லையா, அதுல பிரச்சனைகள் வரும்.
designed on the ICA main network. NISAR will render services for the next 5 years for $2 billion
so அதெல்லாம் சரி செய்வதற்கு வந்து ஒரு முதல் 10 நாட்கள் அந்த நிலைநிறுத்தும் பணி அப்படின்னு சொல்லுவாங்க.
NISAR provides a team of descent clarify location temperatures various complex
அந்த நிலைநிறுத்தும் பணி நடக்கும். அதுக்கு பிறகு இந்த குடையை விரிக்கக்கூடிய விஷயங்கள், அதுக்கு பிறகு அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கருவியும் பரிசோதனை செஞ்சு அதுல நமக்கு ஒரு உறுதிப்பாடு வரக்கூடிய ஒரு விஷயம்.
ecosystem disturbance, ice collapse, and natural disasters, including earthquakes, tsunami, volcano, and landslides.
அதுக்கு பிறகுதான் வந்து செயல்முறைக்கு வரும். செயல்முறைக்கு வருவதற்கு வந்து 3 மாதங்கள் எடுக்கும். இப்போ வந்து 740 கிலோமீட்டர் உயரத்துக்கு போயிடுச்சு.
ISRO has identified a range of indicators multiple weather relevant to that the
அதாவது போக வேண்டிய உயரத்துக்கு அது வந்து சென்று விட்டது. நம்ம பார்க்குறோம் இந்த இடத்துல ஆல்டிடியூட் வந்து 756 கிலோமீட்டர் வரைக்கும் போயிடுச்சு.
including agricultural biomass per India, monitoring disasters to the India response, studying snow and glaciers in Himalayas, and studying coastal and ocean by monitoring annual changes
so அதனால வெற்றிகரமாக விண்ணில் வந்துருச்சுன்னு சொல்லலாம். பட் இப்போ நிலைநிறுத்தணும். அந்த விண்கலமும் அந்த லாஸ்ட் ஸ்டேஜும் வந்து separate ஆகும். அது செப்பரேட் ஆயிடுச்சுன்னா விண்கலம் வந்து விண்ணில் வெற்றிகரமாக போயிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து ஒரு சந்தோஷ முடிவுக்கு வரலாம். அந்த நிலையில நம்ம இருக்கோம்.
sir, இப்போ அமெரிக்காவும் அதே போல் இந்தியாவினுடைய இந்த கொலாபரேஷன் அப்படிங்கிறது 8 ஆண்டுகள் எடுத்துக்கிச்சு.
that
இதுக்கான பிரதான காரணங்கள் என்ன? ஏன்னா இப்போ நம்ம ஜேம்ஸ் வெப் மாதிரியான ஒரு மிக முக்கியமான சேட்டலைட்டை, பிரபஞ்சத்தையே புகைப்படம் எடுக்கக்கூடிய சேட்டலைட் விண்ணில் வந்து நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய காம்ப்ளிகேஷன், இந்த 8 ஆண்டுகளுக்கான பயணம் எதற்கு, இதை பற்றி உங்களுடைய பார்வை சார்?
பல்வேறு காரணங்கள் இருக்கு. சிலது வந்து பல்வேறு நாடுகளினுடைய அரசியல் காரணங்கள். இப்போ வந்து அந்த நாட்டுல வந்து இதுக்கு தேவையான நிதி மூலாதாரம் தரல அப்படின்னு சொன்னாக்கா தென் உங்களுக்கு வந்து வேலை நடக்காது இல்லையா? ஸோ அது வந்து அமெரிக்கால ஒரு சிக்கல்கள் வந்தது. ட்ரம்ப் வந்தபோது நாசாவினுடைய பட்ஜெட்ல வந்து வெட்டு போன்ற விஷயங்கள் எல்லாம், இதெல்லாம் வந்து கால மாற்றத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். பட் இது மட்டுமே காரணம் இல்லை. இது வந்து ஒரு புதுமையான ஒரு தொழில்நுட்பம். 2 அலைவரிசையில செயல்படக்கூடிய முறையில செய்யணும். ஸோ அப்போ அதுக்கான கருவிகளை தயாரிப்பது, மின்னணு கருவிகளை தயாரிப்பது, அதை பரிசோதிப்பது. ஏன்னா நம்ம வந்து ஒரு சரியா வேலை செய்யாததை வந்து நம்ம மேல அமைச்சிட்டோம்னாக்க திருப்பி அதை ரிப்பேர் பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து 100% உறுதியா இருக்கணும். அதுக்கு வந்து பல்வேறு தர சோதனைகள் இருக்கு. அந்த தர சோதனைகள் செய்வதற்கும் நம்ம எதிர்பார்த்ததை விட சில சமயம் காலதாமதம் எடுக்கலாம். ஏன்னா ஏதாவது ஒண்ணுத்துல ஒரு பிசகு வரா மாதிரி தெரிஞ்சாலே நம்ம பிசகுதான் அப்படின்னு முடிவு பண்ணி வந்து வேலை செய்யணும். அப்போ வந்து காலதாமதம் ஏற்படும். இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து இந்த 8 ஆண்டுகள், அதாவது எதிர்பார்த்ததை விட பல ஆண்டுகள் கூடுதலாக இந்த தயாரிப்பு பணியில நம்ம செலவிட்டிருக்கோம். இந்த விண்கலம் சுமார் 3 ஆண்டுகள் செயல்படும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அதிகபட்சம் 5 ஆண்டுகள் செயல்படுவதற்கான தளவாடங்கள் உள்ள இருக்கு. ஸோ இதான் வந்து நிலைமை.
இப்போ கிட்டத்தட்ட நம்ம ISS பொறுத்தளவுக்கு 28,000 கிலோமீட்டர் ஸ்பீடில் பூமியை வந்து சுத்துதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு நாளைக்கு 19 முறை அந்த மாதிரியான ஒரு சுழற்சி முறையில் இருக்குன்னு சொல்லும்பொழுது இது வந்து 12 நாட்களுக்கு ஒரு முறை தான் இன்னொரு ஸ்பாட்டை வந்து புகைப்படம் எடுக்குன்னு சொல்றது. இந்த வேரியேஷன் எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
ஒரு நாளைக்கு வந்து இந்த விண்கலம் வந்து 14.7 முறை பூமியை சுத்தும்.
ஓகே.
பூமியை சுத்தினாலும் ஒவ்வொரு சுற்றிலும் வந்து பூமியினுடைய அதே பகுதிக்கு தலைக்கு மேல வராது. இப்போ வந்து சென்னைக்கு மேல இன்னைக்கு தலைக்கு மேல வந்துட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க. திரும்பி அடுத்த முறை சென்னைக்கு தலைக்கு மேல இந்த விண்கலம் வருவதற்கு வந்து 12 ஆண்டுகள் ஆகும், 12 நாட்கள் ஆகும். I'm sorry. ஆனா இந்த விண்கலம் பூமியை சுத்தத்துக்கு வந்து வெறும் 98 நிமிஷம் தான் எடுக்கும். 98 நிமிடத்துல பூமியை ஒரு சுத்து சுத்திடும். ஆனா சென்னைக்கு மேல திரும்ப திரும்ப வர்றதுக்கு வந்து 12 நாட்கள் கேப் இருக்கும். ஏன்னா அதுக்கடையில வந்து பூமி தன்னைத்தானே சுத்திடும் இல்லையா? பூமி தன்னைத்தானே கிழக்கு மேற்கா சுத்தும் இல்லையா? இந்த 90 நிமிஷத்துல சென்னையினுடைய இருப்பிடம் வந்து கிழக்கு நோக்கி மாறிடும் இல்லையா? சென்னைக்கு மேற்கால இருக்கிற பகுதி வந்து அப்போ வந்து உங்களுக்கு அந்த விண்கலத்தினுடைய காலு கீழே வரும். அந்த மாதிரி வர்றதுனால தான் வந்து 12 நாளைக்கு ஒரு முறை நம்முடைய தலைக்கு மேல இந்த விண்கலம் போகும். ஆனா 98 நிமிஷத்துல ஒரு தடவை இந்த விண்கலம் வந்து பூமியை சுத்தும். ஏன்னா பூமியை தன்னைத்தானே சுத்துது, அது ஞாபகம் வச்சுக்க.
இப்போ பல குறிப்பாக நிலச்சரிவு இது மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு. குறிப்பாக நீங்கள் பாதுகாப்புத்துறை சார்ந்த விஷயங்களும் இதில் பார்க்க முடியும்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ நிலத்தை வந்து அபகரிச்சிட்டாங்க, ஆக்கிரமிப்பு பணிகள் நடக்குது, அந்த அதாவது பார்டர் பகுதியில் வந்து இது மாதிரியான சிக்கல் இருக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக பேசப்படக்கூடிய நிலையில் அதற்கான ஏன்னா இது ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குது, எல்லாருமே பார்க்கலாம், யார் வேணாலும் ஆக்சஸ் பண்ணலான்ற ஒரு சூழல் இருக்க நிலையில் நிசாரில் இதில் எப்படிப்பட்டு இந்த பாதுகாப்பு அம்சங்கள் இருக்குது சார்?
இப்போ தெரிகிற படத்துல வந்து ஒரு ரெண்டு புள்ளி தெரியுது. அந்த இடத்துல அந்த விண்கலம் வரும்போது தான் நிலைநிறுத்தம் என்பது அர்த்தம். அதை வந்து பார்வையாளர்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சின்ன தகவலை சேர்த்து சொல்றேன். இந்த செயற்கைக்கோள் வந்து ஒரு சிவிலியன் செயற்கைக்கோள், அதாவது வந்து பொது செயற்கைக்கோள். இதுல வந்து இராணுவ சம்பந்தமான எந்த விஷயமும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இதுல இருந்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் எல்லாருக்கும், அதாவது எந்த நாட்டை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, எல்லா ஆய்வாளர்களுக்கும் அந்த ஆய்வுக்கான ஒரு வழிமுறை இருக்கு, அந்த முறையில கிடைக்கும். அதனால இது வந்து சிவிலியன். இந்த மாதிரியான துறைகள்ல, அதாவது விண்வெளித்துறை போன்ற விஷயங்கள்ல வந்து சிவிலியன் பயன்பாட்டிற்கான விண்கலங்களும் மற்ற விண்கலங்களும் வந்து சேம் கிடையாது, ஒன்னா வைக்க மாட்டாங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து சில சர்வதேச விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறையின் அடிப்படையில் இது வந்து ஒரு சிவிலியன் ஸ்பேஸ் கிராஃப்ட். இதனால வந்து இராணுவ நடவடிக்கை, எல்லை பாதுகாப்பு போன்ற விஷயங்கள்ல இதை வந்து பயன்படுத்த மாட்டாங்க. இது வந்து பேரிடர், சூழல் மேலாண்மை, வளம் மேலாண்மை, இந்த இயற்கை வள மேலாண்மை, இதற்கான ஒரு முக்கிய பங்கு தான் வந்து இதுல இருக்கு.
குறிப்பாக நிசார் பற்றி பேசும்போது சிலர் வந்து இது வந்து ஒரு விவசாய புரட்சியை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு அந்த அளவுக்கான ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் கிரியேட் ஆகுமா? ஏன்னா இப்போது நம்மளுடைய அந்த அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எக்கானமியாக இருக்கக்கூடிய நிலையில் அவ்வளோ பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்களா?
விவசாய புரட்சின்னு சொல்வது வந்து எவ்வளவு தூரம் சரியா இருக்குன்னு தெரியாது. ஆனா நிச்சயமா விவசாயத்துல புரட்சி செய்யும். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இன்னைக்கு வந்து பல இடங்கள்ல நம்ம வந்து பயிர் செய்யறோம், விதை விதைக்கிறோம், பயிர் வளருது. ஆனா அந்த பகுதியில நமக்கு தேவையான அளவு நீர் சத்து இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த விவசாயிக்கு தெரியலாம். ஆனா ஒரு அமைப்புங்கிற முறையில நமக்கு வந்து அந்த தகவல் வந்து சேரத்துக்குள்ள காலம் கடந்து போயிடும். ஆனால் இதன் மூலமாக நீங்க வந்து எந்த பகுதியில வந்து உங்களுக்கு வந்து நிலத்துல நீர்ப்பசை இருக்கு, எங்க வந்து நீர் பற்றாக்குறை இருக்கு, அதாவது வறட்சி நிலைமை இருக்கு போன்ற விஷயங்களை வந்து கண்காணிக்க முடியும். ஸோ இதன் மூலமாக எந்த விளைச்சல் பகுதியில வந்து வறட்சி பரவி இருக்கு போன்ற விஷயங்களை வந்து கண்காணிக்க முடியும். அந்த வகையில வந்து இது வந்து விவசாயத்திற்கு உதவி புரியும். ஆனா அந்த பயிர் வளர்வது, அதுக்கான தேவையான ஊட்டச்சத்து அது வந்து வேற, அதை வந்து இந்த விண்கலம்லாம் செய்யும்.
இப்போ பர்டிகுலராக ரொம்ப பிரதான கேள்வி, இப்போ இந்த சேட்டலைட் ஏற்கனவே இது மாதிரியான ஒரு சேட்டலைட்டுகள் இருக்கும். இப்போ நம்மளுடைய இந்த இந்தியாவுடைய பிரதான பிரச்சனையாக நம்ம பார்க்கிறது வெள்ள பாதிப்புகள், அதாவது அதிக அளவில் மழை பெய்து இமாலயா போன்ற பகுதிகளில் இது போன்ற வெள்ள பாதிப்புகள் வந்து ஏற்படக்கூடிய சூழலில் அதை கண்காணிக்கக்கூடிய சேட்டலைட் ஏற்கனவே இருக்கிறது என்ன, இது நிசார் வந்து அதற்கு வந்து எப்படி மேம்படுத்தக்கூடிய சூழல் இருக்கும் சார்?
இப்போ நீங்க வந்து நம்ம பல்வேறு விதமான கண்காணிப்புகள் உங்களுக்கு தேவைப்படலாம். இப்போ நீங்க வந்து ஒரு காணொரு ஒளியில, அதாவது என்னால கண்ணால பாக்குற ஒரு விஷயத்த வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணுவதற்காக சில புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்களை நம்ம அனுப்பலாம். அது வந்து ஒரு பர்டிகுலர் வேலைகளை செய்யும். ஆனா நமக்கு வந்து இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து நிலச்சரிவு ஏற்பட போகுது, நிலம் வந்து நகருது போன்ற விஷயங்களை கண்காணிக்கணும்னா அந்த ஒளிப்படத்தினால முடியாது. அதுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஆய்வுகள் தேவை. அதே மாதிரி வந்து எரிமலைக்கு முன்குறி ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா அதுக்கான தரவுகள் சேகரிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரியான தொடர்ச்சியான ஆய்வுகள் தேவை. ஸோ இந்த செயற்கைக்கோளினுடைய பணியையும் வந்து நீங்க வந்து வேற பணியை வந்து ஒண்ணு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இரண்டுல இருந்து வரக்கூடிய தரவுகளை ஆய்வுக்கு சேர்த்து பயன்படுத்துவாங்க. பட் இது வந்து ஒரு முற்றிலும் புதிய விதமாக, அதாவது ரெண்டு அலைவரிசையில செயல்படுது இல்லையா, அதனால முற்றிலும் புது விதமாக பல்வேறு தகவல்களை தரக்கூடிய ஒரு செயற்கைக்கோள்.
ஸோ இன்னும் ஒரு சில வெற்றிகரமாக எஸ்
வெற்றிகரமாக அதனுடைய எல்லைக்கு போயிட்டு இருக்கு. இன்னும் சிறிது நிமிடங்கள்ல அது தன்னுடைய திட்டமிட்ட நிலைக்கு போயிடும் என்று நம்ம எதிர்பார்க்கிறோம்.
செப்பரேஷன் ஆக போகுது. எஸ்,
அதை நம்ம பார்க்கலாம் இங்க இந்த காட்சியில.
GSLV Mark 2 வந்து நமக்கு ஒரு பெரிய பேக் போனாக இருக்குது. இஸ்ரோவுக்கே வந்து ஒரு பெரிய வெற்றிகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு ராக்கெட்டாக இருக்கக்கூடிய நிலையில் அதனுடைய பயன்பாடுகள் எப்படி இருந்துக்கிட்டு இருக்கு? குறிப்பாக இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் நம்ம வந்து இப்போ ஏன்னா நம்ம விரைவில் ககன்யான் போன்ற பெரிய திட்டங்களை வந்து செயல்படுத்த இருக்கிறோம். ஸோ அதுக்கும் செப்பரேஷன் ஆயிடுச்சு சார். வெற்றிகரமாக தற்போது நிசார்னுடைய அந்த சேட்டலைட் வெற்றிகரமாக. எஸ் சார், அந்த காட்சிகளை பார்த்துடலாம் சார்.
जी हाँ, जैसा अपेक्षित था।
NISAR spacecraft separated. GSLV F-16 NISAR mission accomplished successfully, handed over to the mission director.
जी हाँ, इसकी पुष्टि हो चुकी है।
This is Mission Director.
प्रमोचन मिशन पे सफलता प्राप्त की जा चुकी है।
GSLV F-16 vehicle has successfully injected the NISAR satellite into its designated injection orbit. The GSLV F-16 NISAR mission is successfully accomplished.
History has been written today as NISAR has been placed in the orbit successfully. Many hearty congratulations to ISRO, NASA and the users worldwide who will derive benefits of the Earth observation with this state-of-the-art NASA ISRO synthetic aperture radar satellite. Do stay tuned. Tune in for the address by Secretary DOS and Chairman ISRO and mission executives. We take leave from you. Namaskar.
जी हाँ, इस प्रक्षेपण के साथ NISAR का प्रमोचन मिशन सफल होता है। आप सभी दर्शकों और वैज्ञानिकों को।
மிகப்பெரிய ஒரு சாதனையை தற்போது இஸ்ரோ வந்து படைத்திருக்கிறது. ரொம்ப வரலாற்று முக்கியமான ஒரு நாளாக இந்த நிசார் சேட்டலைட் விண்ணில் சரியாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரோவினுடைய தலைவர் நாராயணன் தற்பொழுது இன்னும் சில நிமிடங்களில் அனைவரிடமும் பேச இருக்கிறார். குறிப்பாக ராஜராஜன், அதே போல அங்கே இருக்கக்கூடிய சங்கரன் சார் உள்ளிட்ட பல விஞ்ஞானிகள் தற்போது அந்த ஒரு உற்சாகத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். குறிப்பாக இஸ்ரோவினுடைய மூத்த சேர்மன்களாக இருந்த பலரும் தற்போது இந்த பகுதியில் வந்து பங்கேற்றிருக்கிறார்கள். அதே போல ஜிதேந்திர சிங் மத்திய அமைச்சர் உள்ள உள்ள வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக கடந்த காலங்களில் ஒரு சில பாதிப்புகள் நம்ம வந்து இஸ்ரோவில் பார்க்க முடிந்தது. ஆனால் தற்போது இந்த ஜிஎஸ்எல்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு சேட்டலைட்டாக இருக்கக்கூடிய நிலையில ரொம்ப வெற்றிகரமான அந்த நிலைநிறுத்தக்கூடிய அந்த காட்சிகள் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறது. சார், நம்மளோடு இணைந்து பல்வேறு தகவல்களை வழங்கினீங்க, மிக்க நன்றி சார். தொடர்ச்சியாக தற்போது நாராயணன் அவர்களுடைய கருத்துக்கள் இன்னும் சில நிமிடங்களில் தொடங்கப்படும். நியூஸ் 18 நேயர்களுக்கும் நன்றி.
4, 3, 2, 1, 0.